Vijay டிவியின் முதல் வணக்க நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். ராசி நல்ல ராசியில் இன்றைய நாளானது எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் இருபத்தி நாலாம் நாள் திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் எல்லாம் நீங்கள் நினைக்கிறது தான் நடக்கும். அதிலெல்லாம் ஒரு குறையும் இன்னைக்கு இல்லை. அது சம்மந்தமாக பயணம் வந்தால் எடுத்துக்கொள்ளலாம். பணத்தில் இருக்கக்கூடிய பாதிப்பு அது சம்மந்தமாக நிவர்த்தி ஏற்படும். கண்டிப்பாக ப்ரமோஷன் தடைகளும் நீங்கும். நீண்ட நாளாக ஏதாவது ஒரு மேட்ரு முடிச்சுட்டு பணம் வராமல் இருக்கும், இல்லைன்னா உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் ஆகி வராமல் இருக்கும். அதெல்லாம் ரிலீஸ் ஆகக்கூடிய நல்ல நாள். உத்தியோகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கோபதாபமே வேண்டாம். அதில் உங்களுடைய எண்ணம் தான் நடைபெறும். எங்கே ஜாக்கிரதையாக இருக்கணும்? இரத்த பந்த விஷயங்கள், உறவினர் விஷயத்தில் சும்மா கோபப்பட்டீங்கன்னா கஷ்டம், சங்கடம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். பிள்ளைகள் விஷயம், துணை அல்லது துணைவியார் விஷயம், பெற்றோர் விஷயம், இடம் மாற்றம், வீடு மாற்றம், தொழில் மாற்றம், பயணங்கள், பெரியவர்களை சந்திப்பது, மனதில் ஒரு புத்துணர்வு ஏற்படுவது, பட்டாம்பூச்சி பறக்கக்கூடிய நாள். இளமையாக இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு அனுகூலம் ஏற்படக்கூடிய அமைப்பு. அதாவது என்ன அர்த்தம்? இளம் வயதினர்களுக்கு நன்மைகள் ஏற்படுவது. படிப்பு சம்பந்தப்பட்ட ஒரு மனவடு ஒரு தீர்க்கக்கூடிய நாள். தைரியம் ஏற்படுவது. உத்தியோகத்திலும் தொழிலிலும் கௌரவம் கூடுவதெல்லாம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். கொடுத்த வாக்கை குடும்பத்தில் காப்பாற்றுவீங்க, வெளியிடத்துலையும் காப்பாற்றுவீங்க. அதனால் தைரியமாக நம்பி வார்த்தை கொடுங்க. குறிப்பாக கடன் அமைப்பு, கொடுக்கல் வாங்கலில் இருந்த ஒரு பிரச்சனை நிவர்த்தி ஏற்படும். மனதில் ஒரு சந்தோஷம் ஏற்படும். நீண்ட நாட்களாக புதிய கடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் அது கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். குடும்பம் சார்ந்த விஷயத்திலும் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல காலம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். கடகத்திற்கு சொல்லவே வேணாம். இன்னைக்கு பிள்ளைகள் விஷயம் ஏற்றம், குடும்ப விஷயத்தில் ஏற்றம், தைரியம், பண வரவு, பயணங்கள், லாபம் எல்லாம் ஏற்படும். எங்கே கவனமாக இருக்கணும்? துணை அல்லது துணைவியாரை பற்றி சின்னதாக கோபப்படுறது கோபப்படுறதெல்லாம் வச்சிங்கன்னு வச்சுங்க தாறுமாறாக ஆகிடும். ஏண்டா இதை செய்தோன்னு ஆகிடும். குடும்பத்தில் இருக்கவங்க ஏதாவது ஒன்று சொல்லியிருப்பாங்க, அதுக்கு போயிட்டு மூக்கு காதெல்லாம் வச்சு சண்டை போட்டிங்கன்னா சிக்கல் ஆகிடும். பூமி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல அனுகூலம் காணப்படும். சுபவிரய பிராப்தம் ஏற்படக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி சிம்மம். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பதட்டம் வேண்டாம். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். கண்டிப்பாக உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் இருந்த இடைவெளிகள் குறையக்கூடிய அமைப்பு ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு போன்ற விஷயத்தில் ஏற்றமான சூழ்நிலை கனிந்து வரக்கூடிய காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை ஏற்படுத்தும். விலை உயர்ந்த பொருளை கையாளக்கூடிய சிம்மம் கவனம், இல்லைன்னா பாதிப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கன்னியா ராசி. கன்னியா ராசிக்கு தொட்டதெல்லாம் தொடங்கும். எதிர்பார்க்காத நல்லது தான் நடக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை நிவர்த்தி ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்திற்காக ஏதாவது மன வருத்தம் இருக்கும், தீந்துரும். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருக்கும் உங்களுக்கும் ஒரு கருத்து வேறுபாடு இருக்கும். நீங்கள் வெள்ளை கொடி காட்டினா அது செட்டில் ஆகிடும். காட்ட மாட்டேன் சிவப்பு கொடி காட்டினீங்கன்னா உங்கள் தலையெழுத்து, புரியுதா? அவங்க கருப்பு கொடி காட்டிடுவாங்க. ஸோ இதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உத்தியோகத்தில் ப்ரமோஷன் அனுகூலம், ஆடை ஆபரண சேர்க்கை, பெரிய முதலீடுகள், ஷேர் எல்லாம் டக்குன்னு எதிர்பார்க்காத ஏதோ தெரிஞ்சதில் போடுவீங்க. அதெல்லாம் வரக்கூடிய காலகட்டத்தில் நல்லதாகவும் ஆக மொத்தத்தில் கன்னிக்கு லாபத்தை மொத்தமாக தரக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி துலா. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு தடுமாற்றம் இருக்கும்ல, அந்த தடுமாற்றம் இன்னைக்கு போயிடும். எப்படான்னு நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். நீண்ட நாட்களாக கஷ்டப்பட்டிருந்த ஒரு விஷயம் அனுகூலத்தை தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருந்த சிக்கல் தீரும். எதிர்பார்க்காத இடத்துலேருந்து நல்ல விஷயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். உத்தியோகத்தில் ஏற்றம், தொழிலில் ஏற்றம், வியாபாரத்தில் ஏற்றம், படிப்பில் ஏற்றம் என்று அனுகூலம். குடும்பத்தில் மட்டும் வெள்ளைக்கொடி காட்டுறது நல்லது என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ப்ரமோஷன் தடைகள் சிறிது தடங்களாக இருந்தாலும் ஆடி மாதம் வந்த வரைக்கும் ஜம்ப் ஆயிடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். யோக பலங்கள் கண்டிப்பாக காணப்பட்டாலும் அக்கம் பக்கத்துல எல்லாம் சண்டை வேணாம், கொஞ்சம் சமாதானமாக வச்சுக்கோங்க. அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய வேலையாட்கள் ஏதாவது உடைக்கலாம் கிடைக்கலாம், அதுக்கு போட்டு லபோதிபோன்னு கத்தாதீங்க. எவ்வளோ நாள் உங்கள் கூட வேலை செஞ்சுருக்காங்க, எவ்வளோ உங்களுக்கு ஹெல்ப்பாக இருந்திருக்காங்க, எல்லாத்துலேயும் திடீர்னு ஒரு சலிப்பு வரும், அது வேண்டாம். அதே போல் யாராவது ஏதாவது லீகல் பாயிண்டில் பிரச்சனை இருந்தாலும் அவசரப்படாதீங்க. ஒரே நாளில் செட்டில்மெண்ட் ஆகணும்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. நன்மை ஏற்படக்கூடிய அற்புதமான நாள். பூமி சார்ந்த விஷயம் ஏற்றத்தை ஏற்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரங்க. நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் ஏற்படக்கூடிய நாள். அதனால சந்திராஷ்டிரம் இருக்கிறத கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. சந்திராஷ்டிரம் தொழிலை பாதிக்குமா சார்னா பண்ணாது. வியாபாரத்தை பாதிக்குமா, படிப்பை பாதிக்குமா, உத்தியோகமா, அந்த ஏரியாவே நல்லா தான் இருக்கும். குரு பார்வை இருக்கிறனால பயப்பட வேணாம். வேற என்ன பாதிக்கும்? யோசிக்கினே இருப்பீங்க. என்ன யோசிக்கிறீங்கன்னே தெரியாது. சிவாஜி கால கதை வரைக்கும் யோசிப்பீங்க. இதெல்லாம் தேவையா? நீங்களே நைன்டிஸ் கிட்ஸு, எதுக்கு உங்களுக்கு அந்த தேவையில்லாத விஷயம்? பெரியவர்களுக்கெல்லாம் அனுகூலம் காணப்பட்டாலும் முப்பது வயதுக்குள்ளாக இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு குடும்பத்திலும் அல்லது காதல் விஷயத்திலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆணாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள் அதிக கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். வியாபாரத்தில் அனுகூலம், ப்ரமோஷனில் அனுகூலம், பதவி உயர்வு அனுகூலம், பயணங்கள் அனுகூலம், எடுத்த காரியமெல்லாம் ஜெயம், பணவரவுக்கு உத்தரவாதம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏற்றம், வண்டி வாகன மாற்றங்கள் அனுகூலம். சனி இருப்பதனால் உடற்பயிற்சி அல்லது தோப்புக்கரண பயிற்சி முக்கியம். வேற எந்த விஷயத்துல கவனம்? குடும்பத்துல பெரிய குழப்பம், தேவையில்லாத சண்டை, தேவையில்லாத சச்சரவு, சண்டை சச்சரவுகள் தான் பெரிய சிக்கல். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருடன் சிறிய வாக்குவாதம், ஏண்டா இதை செய்தோம், எல்லாமே நல்லது இருக்குதுன்னு செல்வி சொன்னாரேன்ட்டு அப்புறமா வருத்தப்படக்கூடிய அமைப்பு ஏற்படும். வெள்ளை கொடியெல்லாம் காட்டாதீங்க ஃபேமிலியில, வெள்ளை பெட்ஷீட்டை சுத்திக்குங்க, நல்லது.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். ஏற்றம், அனுகூலம், தொழில் சார்ந்த விஷயம், பூமி சார்ந்த விஷயம், படபடப்பு குறையும். எதிரிகள் விஷயத்தில் இந்த சிக்கல் தீரும். உத்தியோகத்தில் ஏற்றம் ஏற்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீர தீர அனுகூல பிராப்தம் ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் கோபதாபம் வேண்டாம். பழைய வழக்குகள், பழைய சிக்கல்கள், குடுக்கல் வாங்கலில் சிக்கல் எல்லாம் பேசி தீர்த்து கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். புது தொழில் ஆரம்பிக்கலாம் என்றால் தைரியமாக ஆரம்பிக்கலாம். தேகாரோக்கியத்தில் மட்டும் கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகள் விஷயத்தில் படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், அவர்கள் தேக ஆரோக்கியம், அவர்களுடைய பழக்க வழக்கம், அவர்கள் வண்டி வாகனத்தில் சிறிது கவனமாக இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளுங்கள். தொழில் சார்ந்த விஷயம், பணவரவு சார்ந்த விஷயம் ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கனவுகளை நிறைவேற்றி வைப்பது ஆச்சரியமான முடிவுகளை ஏற்படுத்தும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். கண்டிப்பாக அனுகூலங்கள் காணப்படும். பிள்ளைகளுக்காக சிறிது செலவுகள் வரும். அதை எடுத்துக்கொள்வது அருமையான நன்மையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். இதுவரை மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய இன்றைய பலனை பார்த்தோம்.
ராசி பலன்லாம் பார்த்திருப்பீங்க. அடுத்ததா ஜோதிடம் சார்ந்த ஒரு சந்தேகத்துக்கு நம்மளோட ஜோதிடர் விடையளிக்க போறாரு. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஸ்வேதா வேலூர், எனக்கு அடிக்கடிக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது. இந்த நிலை நீ வந்து ஏதாவது மாற்றுவதற்கு ஏதாவது பரிகாரம் இருக்கான்னு கேட்டிருக்கேன். உங்கள் ஊர்லேயே ரெண்டு கோயில் இருக்குது. வெண் ஒன்று வந்து வெள்ளூரில் நாராயணி பீடம் இருக்கும். அந்த நாராயணி பீடத்தில் இருக்கக்கூடிய அந்த வெள்ளி விநாயகரில் வைடூரிய கல்லை பதிச்சிருப்பாங்க. உலகத்திலே பெரிய கல் அது. ஸோ அந்த விநாயகரை பார்க்கறச்சு அந்த வைடூரியத்தை பார்த்தாவே தேகாரோக்கியம் பலம் பெறும் என்பது ஐதீகம். அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மாதத்துக்கு ஒரு தடவையாவது அந்த வெள்ளி விநாயகரை போய் பாருங்க. அடுத்ததாக இன்னொரு கோயில், மூணு மாதத்துக்கு ஒரு தடவை பள்ளிக்கொண்டான்னு ஒரு இடத்துல பெருமாள் இருப்பார். அவரை போய் பார்த்துட்டு வந்தாவே உங்களுக்கு தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய நோய்க்கு சரியான மருத்துவர், சரியான மருந்துகள் கிடைக்கும். இதுவே உங்களுக்கு பெரிய பலத்தை கொடுக்கும் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.